श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய Mahad Vamsam நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கும் விஷயம் சந்நியாச வைராக்கியம் என்பது. பொதுவாக வைராக்கியம் என்பது பகவானுடைய பக்தர்களுக்கு, பாகவதர்களுக்கு தேவை. பிற விஷயங்களிலே நாம் ஆசையை விட்டால் பகவானிடம் ஈடுபட முடியும் என்பதாலே சந்நியாச வைராக்கியம் என்பது சந்நியாசிகளுக்கு அடிப்படையாக தேவையாக இருக்கக்கூடிய வைராக்கியம். ஏனென்றால் குடும்பத்தை எல்லாம் விட்டு உதறி தள்ளிவிட்டு சந்நியாச ஆசிரமத்தை சுவீகரித்து கொள்ளும் மகான்கள் அவர்கள். அந்த ரீதியிலே இப்பொழுது நாவல் பக்கத்திலே எழுந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம தாத்தாரிய மகாதேசிகன் என்கிற ஆச்சாரியர், அவர் சந்நியாச வைராக்கியத்துடன் சந்நியாசம் சுவீகரித்து கொண்ட வைபவம் மிக ஆச்சரியமாக இருக்கும். சின்ன வயசிலேயே சந்நியாசம் சுவீகரித்து கொண்டார். திருவேந்திபுரத்திலே எழுந்தருளியிருந்தார் அவர். கூட தாத்தாரிய மகாதேசிகன் அப்படிங்கிற ஆச்சாரியர் அவரும் கூட இருந்தார், பெரியவர். அவருக்கு இவர் உறவு. அவர் ஒரு ஏழு வயசில் சின்ன பையன், குழந்தை அவருக்கு. அவ கிரகிணி, எல்லாரோடமும் அங்கே இருந்தார். கோயிலில் உற்சவம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு சமயம் ராத்திரி ரொம்ப நாழி ஆனாலும் அவர் திரும்பி வரவில்லையாம் ஆற்றுக்கு. ஐயோ திரும்பி வரவில்லையேன்னு பார்த்தார்கள். பத்து மணி ஆச்சு, பதினொன்று மணி ஆச்சு, உற்சவம்லாம் முடிஞ்சு கோயிலெல்லாம் பூட்டியாச்சு, அப்புறமும் ஆற்றுக்கு வரலை. ஏன் ஆற்றுக்கு வரலை அப்படின்னு யோசித்த போது அந்த சுவாமியினுடைய தேவிகள், அவர் இளம் மனைவியவர், அவர் அழ ஆரம்பிச்சு விட்டார். ஏன் அழுகிறாய் என்று தாத்தாச்சாரியார் கேட்டார்.
தெரியும், அவர் எங்கே போயிருக்காருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னார். எங்கே போயிருக்காருன்னா, அவர் அங்கே தான் போயிருக்கார், வளைப்பேட்டைக்கு தான் போயிருக்கார். அவர் சொல்லியிருந்தார் வளைப்பேட்டை சுவாமியிடம் போக போகிறேன் என்று. சன் சந்நியாசம் வாங்கி கொள்வதற்காக அவர் வளைப்பேட்டைக்கு தான் போயிருக்கிறார். எங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு சந்நியாசம் போகணும்னு துடிக்கிறது அவருடைய மனம். அதனால் அங்கே தான் போயிருக்காருன்னு அழ ஆரம்பிச்சுட்டார். அப்படியானால் நாமளும் வளைப்பேட்டைக்கு போவோம், போய் அங்கே போய் நாம் அவரை மீட்போம். மீட்போம்னா இந்த வயசில் சந்நியாசம் வேண்டாம், ஒரு வைராக்கியம் வந்தால் கூட ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருந்தால் அது விஷயம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராத்திரியிலேயே அந்த பெண்ணுடைய கையை பிடித்து கொண்டு அந்த குழந்தையும் கையை பிடித்து கொண்டு திருவேந்திபுரத்தில் நடந்தே இவரும் வலைப்பேட்டை போனார். கும்பகோணத்துக்கு அருகிலே வலையப்பேட்டை என்கிற அக்ரஹாரம். அங்கே வலையப்பேட்டை சுவாமி சந்நியாசி யதி சுவாமி வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் எழுந்தருளியிருந்தார். நேராக அந்த இடத்துக்கு இவரும் போயிட்டார். போனால் அங்கே அந்த சுவாமி இருக்கார், நரசிம்ம தாத்தாரிய மகாதேசிகன் சன்னியாசம் வாங்கிக்கிறதுக்காக வரவர், அவர் அங்கே வந்திருக்கார். இவர்கள் நேராக இவரிடம் பேசவில்லை, அந்த ஆச்சாரியரிடம் பேசினார். பெரிய ஆச்சாரியனாக எழுந்தருளி இருந்தவர் அவர்கிட்ட போய் பேசினார்கள். இப்போ தானே சின்ன வயசு இவருக்கு, இப்போ சன்னியாசாசிரமம் கொடுக்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டும், குடும்பத்தில் குமாரர்கள்லாம் ஒரு நல்ல ரீதியிலே அவர்கள் செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இவர் ஒரு பிரார்த்தனையாக அதை அந்த ஆச்சாரியரிடம் வைத்தார்கள். அப்போது அந்த ஆச்சாரியன் சொன்னார், நீர் சொல்கிறது நியாயம்தான், வாஸ்தவம்தான், நானும் அவரிடம் சொல்லி பார்த்து விட்டேன், ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. ஏற்கனவே இரண்டு தரம் வந்தார் இங்கே. இரண்டு தடவையும் அவரிடம் நான் இதே மாதிரி இப்பொழுது வேண்டாம், அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அமுச்சு வச்சுட்டேன். இப்போ மூணாவது தரம் திரும்பி வந்திருக்கார். அப்போது ஏதோ அவர் மனசுக்குள்ளே ஒரு திருடமான ஒரு வைராக்கியம் இருக்குது என்று தெரிகிறது. அது மட்டுமில்லை, பகவத் சங்கல்பமும் ஏதோ இருக்குது அப்படின்னு தெரிகிறது. ஆகையினால இனிமேல் நான் அவரை திருப்பி அனுப்ப வேண்டுமா அப்படின்னு யோசிக்கிறேன். வேண்டாம், நடப்பது நடக்கட்டும், அவரோ திருப்பி திருப்பி வந்துன்னு இருக்கார் என்பதாக சுவாமி சாதித்தாராம் மலைப்பேட்டை சுவாமி. அப்போது இந்த குமாரனின் கதி, இந்த குடும்பத்தின் கதி அப்படின்னா அது பெருமாள் பார்த்துப்பார். அதுதானே வைராக்கியம் அப்படிங்கிறது. குடும்பத்தை நினச்சின்னு இருக்கோன்னு கடைசி வரைக்கும் நினச்சிட்டே இருக்க வேண்டியது தான்.
தன்னுடைய மனைவி, தன்னுடைய மகன், அதுக்கப்புறம் பேர குழந்தைகள் மேலே வந்துட்டே தான் இருக்கும். இப்போ குடும்ப ஈடுபாட்டுடன் இருப்பவன் கடைசி வரை குடும்ப ஈடுபாட்டுடன் தான் இருக்க முடியும். ஏதாவது ஒரு காலத்திலே அந்த ஈடுபாட்டை குறைத்து கொண்டு அதை பகவான் பார்த்து கொள்வான் என்கிற உறுதியான எண்ணத்துடன் இருப்பவர்கள்தான் சந்நியாசாசிரமத்தை சீகரிக்க முடியும். வேறு யாரும் சீகரிக்க முடியாது. இந்த சுவாமிக்கு என்ன விசேஷம்னா, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இந்த சுவாமிக்கு மிக மிக சிறு வயசிலேயே வந்துவிட்டது அப்படிங்கிறது தான் பெரிய விசேஷம். அவர் அப்படியே உதறி தள்ளிவிட்டு அங்கேயே சந்நியாசாசிரமம் சீகரித்து கொண்டார். ருததி ருததோவா பிராவுர அஜீத் அப்படின்னு கௌமுதியில் ஒரு விஷயம் வரும். ருதந்தம் பாரியாதிகம் அனாதிருத்திய சந்நியஸ்தவான் இத்யர்த்தா. மனைவி மக்களெல்லாம் கவலையுடன் அழுகையுடன் இருக்கச்ச இவர் வைராக்கியத்துடன் சந்நியாசாசிரமத்தை சீகரித்து கொண்டார் அப்படின்னு அர்த்தம் அதற்கு. அவர் சந்நியாசாசிரமத்திலே கொஞ்சம் வருஷம்தான் ஏழி இருந்தார், கொஞ்ச நாள் தான் எழுந்தருளி இருந்தார். ஸ்ரீ நரசிம்ம தாத்தாரிய மகாதேசிகன் என்கிற இவர் ஸ்ரீமத் ஐயா சுவாமி, பிரசித்தி பெற்ற ஐயா சுவாமியினுடைய திருத்தகப்பனார் அவர். இவர்களுடைய வைபவத்தை நாம் அனுசந்தானம் பண்ணும்போது நமக்கும் பகவத் அனுகிரகத்தாலும் ஆச்சாரிய அனுகிரகத்தாலும் தேவையான வைராக்கியம் வரலாம் என்று தோன்றுகிறது, வரக்கூடும். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.